Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். நமது ராசி பலன்களை பார்த்தீங்கன்னா பொதுவாக தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டும்தாங்க தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நமது ராசிக்கு இன்னைக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குது, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், இந்த மாதிரி எல்லா விஷயமும் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய நோட்டிஃபிகேஷன்கள் வந்து டெய்லி உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய rasi palangal வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது rasi palangalஐ மிஸ் பண்ணாமல் தினமும் நீங்கள் பார்க்க முடியுங்க. ஸோ அனைவருமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளம் கனிந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வலுவாக செவ்வாய் பகவான் அமர்ந்துள்ளாருங்க. எட்டாம் இடத்துல குரு, சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பதாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்புங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு வெவ்வேறு வகையில வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஏதாவது பூமி வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரியான அசைய சொத்துக்கள் சம்பந்தமான முயற்சிகளை தாராளமாக இன்னைக்கு மேற்கொள்ளலாங்க. நீங்க செய்யக்கூடிய அசைய சொத்துக்கள் சம்பந்தமான முயற்சிகள் மட்டுமல்ல, எந்த ஒரு காரிய முயற்சியாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு தொட்டது தொடங்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் அமைந்திருக்குங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இப்பொழுது புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்திக் கொள்வதில் நீங்க தயக்கமே தாமதமே காட்ட தேவையில்லைங்க. உடனடியாக நீங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம். உங்களுக்கான அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இப்போ வலுவாக இருக்குங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதனால நீங்க நிறைய காரியங்களை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். எந்தெந்த காரியங்களை முடிக்கணுங்கிற ஆசை உங்க மனதில் இருக்கோ அந்த விதமான காரியங்கள் எல்லாத்தையுமே ஒரு லிஸ்ட்டை போடுங்க. எல்லா காரியத்தையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. மேக்ஸிமம் எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வந்து சந்தோஷமான நல்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
மனதளவில் புதிய உற்சாகம் பிறக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். உங்களுக்கு என்னென்ன விதத்துல வந்து சாதகமான சூழல் அமைய வேண்டுமோ அந்த மாதிரியான சாதகமான சூழல் இன்றைய தினம் அமைந்துள்ளதுங்க. எனவே உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனை இத்தனை நாள் வந்து ரொம்ப வருத்தத்தை நெருக்கடியை கொடுத்துட்டு இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி கடன் பிரச்சனைகள்லாம் இன்றைய தினம் கண்ட்ரோல்ல வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப நாளாக சந்திக்க முடியாத சில வெகு தூரத்து ஃப்ரெண்டுகளை கூட இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் நீண்ட நாள் சந்திக்க முடியாமல் தவிர்த்த நண்பர்களை சந்திக்கும் போது உங்களுக்கு உற்சாகம் இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழலே உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே ஆனந்தமாக குடும்ப வாழ்க்கையை இந்த தினம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. உங்க நண்பர்கள் எல்லாமே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத நீங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க. எனவே அதன் மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் மேம்படுறதுனால உங்களுக்கு நண்பர்கள் மூலமாகவும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. நல்ல உதவிகள் கிடைக்கும். இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் வந்துள்ளதுங்க. எனவே திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக திருமண முயற்சிகள் உங்களுக்கு திருமண டேட் அல்லது நிச்சயதார்த்த டேட் குறிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சுபமாக முடியும். எனவே இந்த தினம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிகச்சிறந்த நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள். நிறைய வெற்றிகளை பெற முடியும். உங்களது ஆரோக்கியம் அதற்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தரும். ஆரோக்கியத்துல மிகச்சிறப்பான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார ரீதியாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய லாபம் வியாபாரிகளுக்கு ஏற்படுறதுனால இன்றைய தினம் உற்சாகமாக இருப்பாங்க. வியாபாரிகள் முகத்துல இன்னைக்கு கண்டிப்பாக சந்தோஷ அலை வீசுங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க மனப்பிறந்த காதலருடனான காதல் உறவுல நீங்க நீங்கள் மறப்போம் மன்னிப்போம் என்ற கொள்கைக்கு ஏற்ப நீங்க செயல்படுவது காதல் வாழ்க்கையை இனிமையை ஏற்படுத்தி தருங்க. உங்கள் காதல் வாழ்க்கையில் நிகழ்ந்த கசப்பான நிகழ்வுகள் எல்லாம் நீங்க மன்னித்து ஏற்றுக்கொள்வதுதான் நல்லதுங்க. காதலர் செய்த தவறுகளை மன்னித்து விடுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு மிக பொருத்தமான காதலர் கிடைத்ததற்காக சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய அந்யோன்யம் இன்னைக்கு அதிகரிக்கும். உங்களது காதலர் தான் உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு பேர் அப்படின்றத நீங்க இன்றைய தினம் மனதார உணரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய ஒரு நாள். உங்கள் வீட்டு பிள்ளைகளின் படிப்பின் மீது நீங்க தனி கவனம் செலுத்தணுங்க. உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக நீங்க சிறப்பான திட்டமிடலை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. அதிகமா சாப்பிடாதீங்க. இன்னைக்கு உடல் எடையில ரொம்ப கண்ட்ரோலா இருக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. புதிய புதிய ஐடியாக்கள் பணம் சம்பாதிக்க இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க தொழில் துறையில சின்ன சின்ன இடையூறு காரணமாக உங்களுக்கு நேர விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த தினம் நீண்ட காலமாக நிதி நெருக்கடியோடு வாழ்ந்தவர்கள் எல்லாமே இன்றைய தினம் வெவ்வேறு வகையில பணம் வரவுகள் கிடைக்க பெறுவீங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையிலுடைய பல சிக்கல்களை தீர்ப்பதற்கு நல்ல வழிமுறைகளை உருவாக்கி தருங்க. இன்றைய தினம் நெருக்கமான தொடர்புகள் மற்றும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சில முக்கியமான விஐபிகளுடைய மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு இன்னைக்கு உதவிகள் கிடைக்கும். எனவே அந்த மாதிரி நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடலாங்க. மேலும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்துல மிக மிகப்பெரிய ஒரு பொசிஷன்ல இருப்பாங்க, பிக் ஷாட்டா இருப்பாங்க. அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும் போது உங்களுக்கு பெருமையும் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள். ரொம்ப பிஸியாவே இருப்பீங்க. இருந்தாலும் இன்றைய தினம் நீங்க வந்து உங்க வேலையில சிறப்பாக கரெக்டான நேரத்துல முடிச்சுட்டு நீங்க உடல் சோர்வையும் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளாமல் கண்டிப்பாக நீங்க பாதுகாத்துக் கொள்ள முடியும். நேர மேலாண்மையுடன் செயல்படுங்க நண்பர்களே. வேலைக்கான அட்டவணை இன்றைய தினம் நீங்கள் கடுமையாக உருவாக்கி கொண்டு செயல்படும் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக தனிமையில நேரத்தை செலவிட முடியும். உங்களுக்கான பிடித்தமான வேலைகளை அந்த நேரத்தில் நீங்க செய்ய முடியும் நண்பர்களே.
இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். வாழ்க்கையே இனிமையாக எப்படி அமையும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் தான் அது கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைத்ததை நினைத்து நீங்கள் பெரும் மகிழ்ச்சியில இன்றைய தினம் சந்தோஷத்துல மூழ்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் ஆனந்தமாக இருப்பீங்க. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய அது ஒரு அதிர்ஷ்டமான சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. உங்களுக்கு பேசிக்கான அடிப்படை வசதி வாய்ப்புகளை என்னென்ன வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வாங்குவீங்க. அதனால குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய சில நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், முன்னேற்றகரமான வெற்றிகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் எயிட் வந்து இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்பத்துல ரொம்ப மகிழ்ச்சியான சூழல் இருக்கிறதுனால நீங்க அதிகமான ஆனந்தத்தை பெற முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள், நெருக்கடிகள் எல்லாம் குறையுங்க. குறிப்பாக கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கண்ட்ரோல் வரக்கூடிய ஒரு நாள். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்திலும் நண்பர்களா இருக்கீங்களோ, இன்றைய தினம் சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு தன லாபம் அப்படின்றது வேற லெவலில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வளர்ச்சி கூடக்கூடிய ஒரு அற்புதமான வளர்ச்சிகரமான ஒரு நாள் சொல்லலாம். லாபம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்துல உங்களுக்கு சாதகமான சூழல் அமையுங்க. நண்பர்களுடைய எண்ண ஓட்டங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத நீங்க கண்டிப்பாக புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. மனதளவில் உங்களுக்கு உற்சாகம் இன்னைக்கு குறையாமல் இருக்கக்கூடிய வெற்றிகரமான உற்சாகமான ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.